மாத்திரமல்ல, அந்த நிலையில் வளர்ந்த அவர், இந்த மாதிரி வளர்ந்த அவர் திருமணங்களை முடிக்கிறார், குழந்தைகளை பெற்றுக் கொள்கிறார். இந்த இடத்துல அல்லாஹ் தாலா எப்படிப்பட்ட ஒரு நிலை அவருக்கு கொடுக்கிறார் என்று சொன்னால், இந்த உலகத்திலே தலைமைத்துவத்தில் ஒப்பற்ற தலைவர் என்று சொல்வதற்கான காரணங்கள் அது பிரதானமான ஒன்று. இந்த உலகத்தில் தியாகம் செய்த பலரை நீங்கள் பார்க்கலாம். ஏதோ ஒரு பொருளாதார கொள்கைக்காக, ஒரு மதத்திற்காக, ஒரு புரட்சிக்காக, ஒரு ஆட்சிக்காக, ஒரு சிந்தனைக்காக போராடி எல்லாருடைய வரலாறு, ஒருவர் விதிவிலக்கு இல்லாமல் அனைவருடைய வரலாற்றையும் எடுங்க, ஒருவர் விதிவிலக்கு இல்லாமல் அதை எடுத்து பாருங்க. ஒரு பகுதியை தான் உங்களால் காணலாம், அதுல ஒரு ஜானிபை தான் காணலாம், ஒரு பக்கத்தை உங்களால் செய்யலாம், காணலாம். ஒன்றில் அவரை பின்பற்ற முடியாது, அந்த கொள்கையிலே தவிர, அந்த கொள்கையிலே தவிர மற்ற இடத்துல அவரை பார்க்கவே இல்லை. சிலரை சொல்வார்கள் அவர் விஞ்ஞானியாக இருந்தார், ஆனா வீட்டுல சாதாரண விஷயமும் என்ன தர்த்தீப் இல்லாம ஒழுங்கில்லாத ஒரு மனிதராக இருந்தார் சொல்லுவாங்க. பொருளியல்ல புரட்சியாளராக இருந்தார், ஆனா சொந்த வாழ்க்கையில ஃபெயிலியராக இருந்தார் சொல்லுவாங்க. அல்லது நல்ல ஒரு ஒழுக்கமானவராக இருந்தார், திருமணம் முடிக்காதவராக இருந்தார் அப்படின்னு சொல்லுவாங்க. துறவியாக இருந்தார் என்று சொல்லுவாங்க. வாழ்ந்து காட்டுறதுக்கு அவரை பின்பற்றுறதுக்கு முடியாது, அவரை பின்பற்றுவதற்கு முடியாது. ஆனா தூதருடைய வாழ்க்கையில ஒரு மனைவி இருந்தால் அவருடைய தவறான ஒரு ரகசியம் அவருக்கு தெரியும், தெரியாம போகும். 11 மனைவியர், 11 மனைவியருடைய வாழ்க்கையை தூதருக்கு அல்லாஹ் தஆலா சேர்க்கிறார். சேர்த்தால் ஒரு மனைவியுடைய அந்த, அதாவது ஒரு பிரச்சாரத்துக்கு எதிராக ஒரு மனைவியை வச்சு என்ன செஞ்சிடலாம், கட்டுப்படுத்தி கொள்கைக்குள்ள கொண்டு வந்துடலாம். 11 மனைவியையும் வைத்து கொள்கைக்கு எதிராக இருந்த அந்த மனைவிமார்களையும் இஸ்லாத்திற்கு எடுத்து அவர்களை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து வாழ்ந்து காட்டி அவர் சிறந்த மனிதராக இருந்தார். அவருக்கு பின்னால் திருமணம் என்கின்ற ஆசையே இல்லாமல் வாழ்கின்ற அளவில் அந்த மனைவிமார்கள் இருந்தார்கள். சட்டம் போடப்பட்டுச்சு, சட்டம் போட்டு கட்டுப்படுத்தினார்கள் அப்படி என்றதை விட ஒரு தேவையில்லாத ஒரு விமர்சனம் இருக்கிறார். சட்டம் போட்டார்கள், அந்த சட்டத்தை எந்த பெண்மணியும் மீற விரும்பவில்லை. அப்படிப்பட்ட ஒரு அழகான ஒரு வாழ்க்கை வாழ்ந்துவிட்டு என்ன செய்கிறார்கள், செல்கிறார்கள். முன்மாதிரி. எனவே ஒரு மனிதர் குடும்பத்தை சுமந்த ஒரு மனிதனுக்கு முன்னால் நீங்க எவ்வளவு பெரிய புரட்சியான கொள்கையை கொண்டு வந்து வச்சாலும் சரி, குடும்ப பிரச்சனை அதை பார்க்கலாம்ன்றுவான். எவ்வளவு பெரிய கொள்கை கொண்டு வந்து வச்சாலும் மனைவி இருக்கு, புள்ளை இருக்கு, அவருக்கு மனைவி இல்ல பிள்ளை இல்ல, அவ்வளவு புரட்சியான கொள்கை சொல்லிட்டு போயிட்டாரு, பின்பற்ற இயலாது அப்படின்னு ஈஸியாக சொல்லலாம், நீங்க யாரை வச்சாலும் சரி. ஆனால் பல குழந்தைகளை பெற்று பல ஆண்டு காலம் வாழ்ந்து கடைசி வரைக்கும் அந்த மாதிரியே வாழ்ந்து மரணித்த என்ற அந்த முன்மாதிரியை சொல்ற நேரத்தில் ஒரு குடும்பமாக சுமந்து கொண்டு வாழ்றதுக்குரிய அந்த முன்மாதிரியை வச்சார். அது மாத்திரமல்ல, ஒரு தனி மனித வாழ்க்கை என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வாழ்க்கை நீங்க எடுத்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், அதாவது முன்னுதாரண புருஷர் என்று சொல்லக்கூடிய அமைப்பில் தனி மனித வாழ்க்கை இருந்துச்சு. அந்த தனி மனித வாழ்க்கையில் அப்பழுக்கற்ற அந்த எளிமை இருந்துச்சு. அன்புள்ள சகோதரர்களே, எளிமையை எல்லாரும் பேசலாம், ஆனால் ஒரு தரத்தை அடைகிற நேரத்தில் எளிமை தானா காணாம போகும். ஒரு குறிப்பிட்ட தரம் வார நேரத்தில் எளிமை வந்து தானாக காணாமல் போய்க்கொண்டே இருக்கும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய விஷயத்தில் அவர்களுக்கு இரண்டு விஷயம் முன்வைக்கப்பட்டால் அதில் மிகவும் இலகுவானதையே நபிகள் எப்பயும் என்ன செய்வார்கள், தேர்ந்தெடுத்துக் கொள்வார்கள் என்பதை பார்க்கிறோம். எளிமையான ஒரு வாழ்க்கை கடைசி வரைக்கும் என்ன செய்தார், வாழ்ந்தார் என்பதை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல.